பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமீன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இது இந்த அருமையான வேலை நீர் பொறுப்படுத்திக் கொண்டு எங்களை வழிநடத்தப் போவதற்காய் உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த இலவச நற்செய்தி பணியை முற்றிலுமாய் நீர் ஆசிர்வதித்து வழிநடத்துவதற்காய் முற்றிலுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஆண்டவரை வழிநடத்தப் போகின்ற உம்முடைய கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளையும் நீர் பொறுப்படுத்திக் கொண்டு நீர் ஆசீர்வதிப்பதற்காய் முற்றிலுமாய் நன்றி செலுத்துகிறேன். எங்கள் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முந்தின இறை வார்த்தை பகுதியிலே ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைக்காக நாம் நன்றி செலுத்துவோம். அன்னை மரியாளை குறித்தும் யோசேப்பை குறித்தும் அவர்கள் எப்படி துன்பங்கள் பட்டார்கள், பாடுகள் அனுபவித்தார்கள் என்று சொல்லி அந்த காரியத்தை குறித்து ஆண்டவர் இறைவாக்கு நூலின் வழியாக இயேசு கிறிஸ்து கற்றுக்கொண்டவர்கள் அனைவரும் என்னிடம் வருவார்கள் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையை வைத்தார். அதே போல இயேசுவும் யோசேப்பும் அன்னை மரியாவும் அந்த இறைவாக்கு நூலின் பொருட்டு அவர்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்தார்கள் என்று சொல்லி அந்த வானதூதர் கற்றுத்தந்தபடியே அந்த இறைவாக்கு நூலில் நிறைவேற வேண்டிய காரியங்களை செய்யும்படிக்காக அவர்கள் அவனமாக வழிநடந்தார்கள். இப்படித்தான் நாம் இன்றைக்கும் இந்த இறைவார்த்தையை புரிந்து கொண்டு இயேசுவுக்கு என்ன நடந்தது என்பதை குறித்து சில இறைவார்த்தைகளை தியானிக்க இருக்கின்றோம். பரிசுத்தாவியானவர் நம்மை வழிநடத்தப் போகின்றார். முதலாவதாக ஏசாயா ஏழாவது அதிகாரம் பதிமூணாவது இறைவார்த்தை. அதற்கு ஏசாயா, தாவீதின் குடும்பத்தாரே, நான் சொல்வதை கேளுங்கள். மனிதனின் பொறுமையை சோதித்து மனம் சலிப்படைந்தது போதாதென என் கடவுளின் பொறுமையை கூட சோதித்து பார்க்கிறீர்களோ? என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஏசாயா இதன் வழியாக நமக்கு என்ன கற்றுத்தருகிறார் என்று சொன்னால், ஆகாயோடு ஆண்டவர் ஒரு காரியத்தை கேட்கின்றார். நீர் வானத்திலோ பூமியிலோ தோன்றுமாறு அடையாளம் ஒன்றை கேளும் என்று சொல்லி அந்த ஆகாயோடு ஆண்டவர் பேசுகிறார். அப்பொழுது அந்த ஆகாய் வந்து என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஆண்டவரே, நான் உம்மை சோதிக்க மாட்டேன் என்று சொல்லி அதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டார். இவ்வண்ணமாக அந்த காரியத்தை சொன்ன பொழுது ஆண்டவர் ஆகாய்க்கு என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், யூதா குடும்பத்தார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் அன்றைக்கு வாழ்ந்த அந்த தலைமுறையினரையும் சலிப்படைய செய்வார்கள் என்று சொல்லி ஒரு சத்தியத்தை ஆகாய்க்கு வெளிப்படுத்துகிறார். இவ்வண்ணமாக அந்த யூதா குடும்பத்தார் என்ன செய்வார்கள் என்று சொல்லி முன்பதாகவே அவர்களுக்கு சொல்லப்பட்டது. அதுதான் இந்த இறைவார்த்தையிலே நமக்கு ஆண்டவர் கற்றுத்தருகிறார். இவ்வண்ணமாக அன்றைக்கிருந்த மனிதரையும் சலிப்படைய செய்தார்கள், இயேசு கிறிஸ்துவையும் சலிப்படைய செய்தார்கள் என்று சொல்லி இந்த இரு இறைவார்த்தை சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறது. இதை நாம் எப்படி புரிந்து கொள்ளுவோம்? அன்றைக்கு இருந்த மக்கள் எப்படி சலிப்படைந்தார்கள், இன்றைக்கும் நாம் எப்படி சலிப்படைகிறோம் என்பதை குறித்து, ஆண்டவரும் எப்படி சலிப்படைய செய்தார்கள் என்பதை குறித்தும் நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி யோவான் நற்செய்தி யோவான் நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறைவார்த்தை. யூதரின் தலைமை குருக்கள் பிலாத்திடம், யூதரின் அரசன் என்று எழுத வேண்டாம், மாறாக யூதரின் அரசன் நான் என்று அவனே சொல்லிக்கொண்டதாக எழுதும் என்று கேட்டார்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பொறுமையை அவர்கள் எப்படி சோதித்தார்கள் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து வாழ்ந்த பொழுது யூதரின் அரசன் என்று சொல்லி அவர் சொல்லி கொண்டார் என்று சொல்லி அந்த ஏரோதிடமும் பிலாத்திடமும் இவர்கள் சொல்ல முடியாதபடி இருந்தார்கள். இதனாலே இது இந்த காரியம் வரும் என்று சொல்லி அன்றைக்கு வாழ்ந்த தலைமுறையினர் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இவ்வண்ணமாக அன்றைக்கு அவர்கள் என்ன செய்தார்கள், அந்த தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் போதகர்களும் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அன்றைக்கு இருந்த அந்த தலைமுறையினரை சலிப்படைய செய்தார்கள். ஒரு அரசன் தோன்றுவார் என்று சொல்லி, ஒரு வழிநடத்தக்கூடிய ஒரு மகன் எங்களுக்கு வருவான் என்று சொல்லி அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக அன்றைய நாட்களிலே வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் அவர்களையும் சலிப்படைய செய்துவிட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் சலிப்படைய செய்தார்கள். இவ்வண்ணமாக அந்த பிலாத்திடம் அவர்கள் அந்த கோரிக்கையை வைக்கிறார்கள். அந்த சலிப்பை அறிந்த அந்த பிலாத்து அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நான் எழுதியது எழுதியது தான், நான் அதை மாற்ற மாட்டேன் என்று சொல்லி அதிலே உண்மையுள்ளவராகவும் உறுதியுள்ளவராகவும் காணப்படுகிறார். இவ்வண்ணமாக யூதரின் அரசன் நான் என்று இயேசு சொல்லி கொண்டாரா என்று சொல்லி நாம் சற்று ஆழமாக தியானிக்கும் பொழுதுதான் அந்த காரியத்தை குறித்து நாம் சற்று புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இயேசு ஒரு காரியத்தை சொன்னார். இயேசு என்ன சொன்னார் என்று சொன்னால், நான் இவ்வுலக ஆட்சியை நிலைநாட்ட வரவில்லை, நான் விண்ணக வாழ்வின் இறையாட்சியை நிலைநாட்டவே வந்தேன் என்று சொல்லி அன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். இவ்வண்ணமாக அந்த காரியத்தை குறித்து நாம் புரிந்து கொள்ளும் பொழுதுதான் இயேசு கிறிஸ்து ஒரு ஆழமான சத்தியத்தை சொல்லுகின்றார். இவ்வுலகிலே நான் ஆட்சி செய்வதற்காக இவ்வுலகத்திற்கு நான் பிறக்கவில்லை, அரசனாக நான் தோன்றி மக்களை விடுவிப்பதற்காக நான் வரவில்லை என்று சொல்லி அவரே அந்த உண்மையை ஒத்துக்கொள்ளுகின்றார். இவ்வண்ணமாக இந்த காரியம் அன்றைய நாட்களிலே இருந்த அந்த தலைமுறையினருக்கு அது ஒரு வியப்பாகவே இருந்தது. அன்றைக்கே அந்த மக்கள் சலிப்படைந்தார்கள். அரசன் இல்லாமல் போனதினாலே சலிப்படைந்தார்கள். இவ்வண்ணமாக இயேசு கிறிஸ்து அரசனாகாத அந்த காரியத்தை குறித்து சற்று ஆழமாக கற்றுத்தருகிறார். இவ்வண்ணமாக எப்படி ஏன் அவர் அரசராக விரும்பவில்லை என்பதை குறித்து நாம் இன்னொரு இறைவார்த்தையை தியானிப்போம். லூக்கா நற்செய்தி பதிமூணாவது அதிகாரம் முப்பத்தி மூணாவது இறைவார்த்தை. இன்றும் நாளையும் அதற்கடுத்த நாளும் நான் தொடர்ந்து சென்றாக வேண்டும். ஏனெனில் இறைவாக்கினர் ஒருவர் எருசலேமுக்கு வெளியே மடிவது என்பது நினைத்து கூட பார்க்க முடியாது. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு ஒரு உண்மையை சொல்லுகின்றார். நான் இவ்வுலகிற்கு அரசனாக இருந்திருந்தால் என் பணி போ என் பணியாளர்கள் போராடி அதிலே என்னை நிலைநிற்கச் செய்திருப்பார்கள் என்று சொல்லி அந்த இறைவார்த்தையும் சொல்லுகின்றார். இதனாலே தான் நாம் அதை புரிந்து கொண்டால்தான் இந்த இறைவார்த்தையை குறித்து நாம் சற்று ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். இறைவாக்கினர் ஒருவராகத்தான் இயேசு கிறிஸ்து கொல்லப்பட போகிறார் என்ப என்பதை சற்று ஆழமாக சத்தியத்தை நமக்கு கற்றுத்தருகின்றார். இவ்வண்ணமாக இந்த இறைவார்த்தையிலே அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை நம்பவும் இல்லை. அதனாலே இவர் ஒரு இறைவாக்கினர் தான் கொல்லப்பட போகிறார் என்பதை அந்த மக்களை சலிப்படையச் செய்தார்கள். அதை அறியாதபடி, அது இவர் இயேசு கிறிஸ்து யார் என்று தெரியாதபடி சலிப்படைய செய்தார்கள். ஆனாலும் கூட இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு உண்மையான சத்தியத்தை சொல்லுகிறார். அன்றைய நாட்களிலும் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. ஆனால் அன்றைய மக்கள் மனம் சலிப்படைந்து இந்த இறைவார்த்தையை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனாலே தான் இந்த இறைவார்த்தை முற்றிலுமாய் நமக்கு கற்றுத்தரப்படுகின்றது. இவ்வண்ணமாக அது இறைவாக்கினர் ஒருவர் நகரத்திற்கு வெளியே கொல்லப்படுவது நினைத்து கூட பார்க்க முடியாது என்று சொல்லி நமக்கு சற்று ஆழமாக கற்றுத்தருகிறார். அப்படி என்று சொன்னால் அவர் உயிரோடு இருந்து எலியாவாக விண்ணகம் செல்ல வேண்டும் என்பதை வரவேண்டிய எலியா நான் தான் என்று நீங்கள் நம்பினால் அந்த எலியாவைப் போல நான் போவேன் என்று சொல்லி அந்த காரியத்தை சற்று ஆழமாக நாம் புரிந்து கொண்டால்தான் இந்த காரியத்தை அவர் ஒரு இறைவாக்கினர் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இவ்வண்ணமாக தந்தையின் விருப்பம் நிறைவேற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விருப்பமுள்ளவராய் காணப்படுகிறார். இதிலே நாம் நம்பிக்கை கொண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த காரியத்திலே ஒரு நம்பிக்கை கொள்ளுவோம். இன்னும் ஒரு இறைவார்த்தையை தியானிப்போம். ஏசாயா எட்டாவது அதிகாரம் பத்தாவது இறைவார்த்தை. ஒன்று கூடி சதித்திட்டம் தீட்டுங்கள், அதுவும் விழாவுக்கு இறைக்கும் நீராகும். கூடி பேசி முடிவெடுங்கள், அதுவும் பயனற்று போகும். ஏனெனில் கடவுள் எங்களோடு இருக்கிறார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இறைவார்த்தையிலே நாம் எதை குறித்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அவர் ஒரு இறைவாக்கினராக அவர்களுக்கிடையே வாழ்ந்து வந்தார், கடவுள் வாழ்ந்து வந்தார். ஆனால் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாததினாலே, இறைவாக்கினர் என்று ஏற்றுக்கொள்ளாததினாலே அவர்கள் அரசன் என்று சொன்ன அந்த காரியம் பயனற்று போனது என்று சொல்லி இந்த இறைவார்த்தை நமக்கு சற்று ஆழமாக கற்றுத்தருகிறது. அவர்கள் கூடி பேசி ஒரு அரசன் என்று சொல்லி அந்த மக்களை ஏமாற்றினார்கள். அதிலே அவர்களுக்கு பயனில்லாமல் போனது. இயேசு கிறிஸ்து பிறந்த நாட்களிலே அவர்கள் கூடி பேசி சதித்திட்டம் தீட்டி அந்த கொல்ல அன்றைக்கே கொல்ல முயற்சி செய்தார்கள். அன்றைக்கும் இயேசு பிறந்தார், பிறந்திருக்கிறார், ஒரு மீட்பர் பிறந்திருக்கிறார் என்ற மகிழ்ச்சியின் செய்தி அன்றைய மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவ்வண்ணமாக அது விழாவுக்கு இறைத்த நீராக அன்றைக்கு இயேசு கிறிஸ்து பிறந்த நாட்களிலே இருந்தது. கூடி பேசி முடிவு செய்த பொழுது என்ன நடந்தது என்று சொன்னால், அது பயனற்று போனது. அந்த தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் போத போதகர்களும் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் கூடி பேசி அவர்கள் முடிவெடுத்தார்கள். இப்படித்தான் மக்களை வழிநடத்த வேண்டும், இப்படித்தான் அவர்களை நிலைநிறுத்த வேண்டும் என்று சொல்லி அவர்கள் விரும்பினார்கள். ஆனால் அன்றைக்கு இருந்த அந்த தலைமுறையினர் இயேசுவை ஒரு அரசனாக பார்க்க வேண்டும் என்று சொல்லி விரும்பினார்கள். ஆனால் அது பயனற்று போனது. அன்றைய நாட்களிலே அந்த தலைமுறையினருக்கு பயனற்று போனது. இவ்வண்ணமாகத்தான் நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதனாலே தான் இந்த இன்னொரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு இயேசு கிறிஸ்து அவர்கள் நடுவிலே இருந்து கடவுள் எங்களோடு இருக்கிறார் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை கொள்ளாததினாலே இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்டார். இவ்வண்ணமாக நாம் அதை புரிந்து கொண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மேல் ஒரு நம்பிக்கை வைக்கு வைக்கும்படியாகத்தான் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து ஒரு உடன்படிக்கையை நமக்கு செய்திருக்கிறார். இதோ உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன், தலைமுறை தலைமுறை தோறும் என்னாலும் நம்மளோடு இருக்கும்படியாக அன்னை மரியாளுக்கும் அந்த ஆவியானவர் வெளிப்படுத்தினார். இயேசு கிறிஸ்துவுக்கும் இந்த காரியத்தை வெளிப்படுத்துகிறார். இவ்வண்ணமாக நாம் மீட்பு பெறும் பொருட்டு இந்த சத்தியத்தை ஆண்டவர் நம்மை இன்றைக்கு வழிநடத்தினார். இதோ அன்னை மரியாள் பட்ட துன்பங்களை குறித்தும் இயேசு கிறிஸ்துவுக்கு நடந்த ஒரு காரிய ஒரு பகுதியிலே சிறு பகுதியை நாம் தியானித்தோம். அவர்கள் கூடி பேசி அன்றைய நாட்களிலே அந்த இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதங்களை பெற முடியாதபடி அந்த நாடு, யூத நாடும் இஸ்ரேல் நாடும் இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது விடுதலை பெற வேண்டியதாய் இருந்தது. ஆனால் அன்றைக்கு அவர்கள் விடுதலை பெறாதபடி சாபத்தை பெற்றுக்கொண்டவர்களாக இயேசு கிறிஸ்துவின் வாழ்விலே இருந்த பொழுது அவர்களுக்கு அவ்வாறு நடந்தது. ஆனாலும் தந்தையாம் கடவுள் கடவுளிடம் தன் உயிரை ஒப்பு கொடுத்து அவர் மரித்த பொழுது இவ்வண்ணமாக இதோ அவன்தான் அரசன் என்று சொல்லி கொண்டான் என்று சொல்லி அந்த தலைமை குருக்களும் போதகர்களும் மறைநூல் அறிஞர்களும் அந்த மக்களை சலிப்படைய செய்தார்கள். இயேசு கிறிஸ்து மரணத்திற்கு பின் பிற்பாடு தந்தையாம் கடவுளை சலிப்படைய செய்தார்கள் என்று சொல்லி அவர்களுடைய வாழ்க்கையிலே நடந்த காரியத்தை இந்த இறைவார்த்தையின் வழியாக ஆண்டவர் பரிசுத்தாவியானவர் நமக்கு விளக்கி கூறினார். இவ்வண்ணமாக ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைக்காக தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். இறுதி ஜெபத்திற்காக கடந்து செல்லுவோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இது இந்த அருமையான வேளையில் ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசின காரியத்திற்காக அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லாவற்றுக்கும் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ மனம் சலிப்படைய செய்யாதபடி எங்களோடு இருக்கும்படி ஒரு உடன்படிக்கையை செய்து கொண்டீரே. அந்த மகிழ்ச்சியிலே நாங்கள் நிறைவடைய எங்களை ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி அப்பா இந்த இலவச நற்செய்தி பணியின் வழியாக உம்மை நோக்கி பார்த்து கெஞ்சி மன்றாடுகிறேன். எங்கள் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.